தலைப்பு செய்திகள்.
யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதன் பின்னணியில் பட்டலந்த சூத்திரதாரிகள். யாழ் அதி உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்த வீதி திறப்பு. நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு. யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைச்சர் குழு நேரில் ஆராய்வு. மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம், சீனா உறுதி.
இனி விரிவான செய்திகள்.
பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, நாட்டிலுள்ள பல வதை முகாம்களுக்கு பின்னணியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி இருக்கவில்லையா என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கேள்வி எழுப்பியுள்ளார். பட்டலந்தை வதை முகாம் தொடர்பான நாடாளுமன்ற விவாதத்தின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜூலை இன கலவரம் மற்றும் நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு வன்முறை சம்பவங்களுடன் அந்த காலப்பகுதியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க, ஜே ஆர் ஜெயவர்தன, பிரேமதாச போன்றோர் இருக்கவில்லையா என குறிப்பிட்டுள்ளார். மேலும் வதை முகாம்களாக இவ்வாறு நிரம்பி காணப்படும் எமது பிரதேசத்திற்கு எப்போது நீதி கிடைக்கும் என மக்கள் ஏங்கிக் கொண்டுள்ளனர். விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு வரை நாட்டை கொலைக்களமாக மாற்றியவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியினரே எனவும் தெரிவித்துள்ளார். இது இவ்வாறு இருக்க ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கொலைக்களமாக இருக்கின்ற பட்டலந்தை வதை முகாமினுடைய பிரதான சூத்திரதாரி தான் ரணில் விக்ரமசிங்க என்றும் குறிப்பிட்டுள்ளார். இராணுவத்தின் அதி உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து யாழ்ப்பாணம் அச்சுவேலியிலிருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்லும் வீதியானது நேற்று வியாழக்கிழமை காலை ஆறு மணியளவில் முழுமையாக திறந்து வைக்கப்பட்டது. இவ்வீதியானது பலாலி அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். பல நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே இவ்வீதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஒரு பதாகையில் அந்த நிபந்தனைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் இடைநடுவில் நிறுத்துதல், திருப்புதலுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீதியின் இரு பக்கத்தையும் புகைப்படம் எடுத்தல் அல்லது காணொலி எடுத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் நடை பயணம் செய்ய தடை. பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர பாரவூர்திகள் பயணிக்க தடை. ஆக கூடியது நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே வாகனங்களை செலுத்த முடியும். வாகனத்தை செலுத்தும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தங்களை அடையாளப்படுத்தும் ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருக்க வேண்டும். சுமார் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் இவ்வீதி திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிறப்புச் சான்றிதழ்கள், சமாதான நீதிவான்களின் சான்றளிப்பு மற்றும் அரசியல் அமைப்பின் ஏழாவது அட்டவணையின் கீழ் எடுக்கப்பட்ட சத்திய பிரமாணம் ஆகியவற்றில் எழுந்த பிரச்சினைகள் காரணமாக நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. அதன்படி நிராகரிக்கப்பட்ட சுமார் முப்பத்தி ஐந்து வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நீதிபதி முகமது லாஃபர் தாஹிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு தொடர்புடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தாக்கல் செய்த மனுக்களை விசாரணைக்கு உட்படுத்தியதன் பின்னர் குறித்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் நேற்று இரவு கைத்துப்பாக்கி, ஒரு மகசீன் மற்றும் பன்னிரண்டு தோட்டாக்களை வைத்திருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் விமான நிலைய புறப்பாடு முனையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் நடத்திய சோதனையின் போது நாற்பத்தி ஓரு வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டார். ரத்மலானையை சேர்ந்த சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பரில் நடந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக கல்கிசை போலீசாரால் முன்னர் கைது செய்யப்பட்டவர் என்பது முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் பேலியகொட போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று பிணை வழங்கியது. தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சொந்த பிணைகளில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பது தொடர்பாக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே உள்ளிட்ட குழுவினர் கள விஜயம் ஒன்றை நேற்று மேற்கொண்டனர். இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளரும் முன்னாள் வீரருமான சனத் ஜெயசூரியவும் இந்த விஜயத்தில் பங்கேற்றிருந்தார். மண்டைத்தீவுக்கு விஜயம் செய்த குழுவினர் மைதானம் அமைப்பது தொடர்பான நிலைமைகளை ஆராய்ந்தனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், விளையாட்டு திணைக்களத்தின் அதிகாரிகள், பிரதேச செயலாளர், இராணுவத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். கரீபியன் தீவு நாடான டொமினிக்கன் குடியரசு நாட்டின் சாண்டோ டொமினிக்காவில் பிரபல இரவு கேளிக்கை விடுதியான ஜெட் செட் எனும் விடுதி அமைந்திருந்தது. இந்த விடுதிக்கு உள்ளூரை சேர்ந்தவர்கள் மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளும் அதிகளவில் கூடுவார்கள். நேற்று முன்தினம் அந்த விடுதியில் இசை கச்சேரி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஏராளமானோர் அங்கு கூடினர். இதில் அரசியல்வாதிகள், பேஸ்பால் விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட பிரபலங்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்போது திடீரென விடுதியின் மேற்கூரை இடித்து விழுந்தது. கட்டிட இடிபாடுகளில் சிக்கி பதினைந்து பேர் உயிரிழந்திருந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். மீட்பு பணியினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இடிபாடுகளை அகற்றி அதில் சிக்கியவர்களை மீட்டுள்ளனர். சுமார் பன்னிரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து உயிருடன் சிலர் மீட்கப்பட்டதாக மீட்புக் குழு தெரிவித்துள்ளது. சீன இறக்குமதிகள் மீதான வரிகள் நூற்றி நான்கு சதவீதம் உயர்த்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: உலக சந்தைகளுக்கு சீனா காட்டிய மரியாதையின்மையின் அடிப்படையில் அமெரிக்காவால் சீனாவுக்கு விதிக்கப்படும் வரியை நூற்றி நான்கு சதவீதமாக உயர்த்துகின்றேன். இது உடனடியாக அமலுக்கு வருகின்றது. எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நாடுகளில் விதிக்கப்பட்ட வரி விதிப்புக்கு தொண்ணூறு நாள் இடைநிறுத்தத்தை நான் அங்கீகரித்துள்ளேன். இந்த காலகட்டத்தில் கணிசமாக குறைக்கப்பட்ட பத்து சதவீத பரஸ்பர கட்டணமும் உடனடியாக அமலுக்கு வருகின்றது என பதிவிட்டுள்ளார். இப்படி இரு நாடுகளும் வரி விதிப்பை உயர்த்தி வருவதால் வர்த்தக போர் தீவிரம் அடைந்துள்ளது. பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் திறந்தே உள்ளன என கூறியுள்ள சீனா மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்றதும் ட்ரம்ப் வெளிநாட்டு பொருட்களுக்கு வரி விதித்து வருகின்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சீனாவும் வரி விதிக்க ஆரம்பித்துள்ளது. இதனால் அந்நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை ட்ரம்ப் நூற்றி நான்கு சதவீதமாக உயர்த்தியுள்ளார். சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரியை எண்பத்தி நான்கு சதவீதமாக உயர்த்தியுள்ளது. இது தொடர்பாக சீன அரசின் வர்த்தகத்துறை செயலாளர் கூறியதாவது: அமெரிக்காவுடன் மோதலை நாங்கள் விரும்பவில்லை. அதே நேரத்தில் அந்நாட்டின் நெருக்கடிக்கு அடிபணிய மாட்டோம். சீனாவின் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா விரும்பினால் அதற்கு சீனா தயாராக உள்ளது. ஆனால் பேச்சுவார்த்தை பரஸ்பரம் சமத்துவம் மற்றும் மரியாதை அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் மிரட்டல், நெருக்கடி மற்றும் அழுத்தம் ஆகியவற்றின் மூலம் சீனாவை கையாள்வது சரியான முடிவு கிடையாது. வர்த்தக போரில் யாரும் வெற்றி பெறப்போவதில்லை. அமெரிக்கா தனது சொந்த பாதையில் பயணிக்க முடிவு செய்தால் சீனாவும் கடைசி வரை போராடும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து ஆபிரகாம் லிங்கன் தனது கடைசி உரையை நிகழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து ஹாங்காக்கில் இருந்து புறப்பட்ட ஏர் இந்தியாவின் காஷ்மீர் பிரின்சஸ் என்ற விமானம் குண்டுவெடிப்பின் காரணமாக இந்தோனேஷியாவின் கடலில் வீழ்ந்து மூழ்கியதில் பல ஊடகவியலாளர்கள் உட்பட பதினாறு பேர் கொல்லப்பட்டனர். இவ்விமானத்தில் பயணம் செய்யவிருந்த சீன பிரதமர் சோ என்லாய் கடைசி நிமிடத்தில் தனது பயணத்தை ரத்து செய்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்போலோ பதிமூன்று விண்கலம் ஏவப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு அல்சீரியாவில் அந்நாட்டு வான்படையினரால் இயக்கப்படும் விமானம் ஒன்று வீழ்ந்ததில் இருநூற்றி ஐம்பத்தேழு பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.